இந்த ஆறாம் பாகம் வந்து கட்டி வீடு பாத்தீங்கன்னா நெக் கதை சொல்லுவாங்க நெய் ஒரு பெண்ணு வந்து பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும் நம்ம பெண்கள் எல்லாம் அடங்க மாட்டாம இருக்கிறாங்க இல்லைங்களா நான் அப்படித்தான் நான் இப்படித்தான் நடப்பேன் நான் யாருக்கும் தர முடியவே மாட்டேன் அப்படி அந்த பெண்கள் எல்லாம் ரொம்ப சட்டமா சொன்னாங்கன்னா அவங்க ஒரு பத்து முறை வயக்காத கூடியிருப்போங்க கதை நிமிர்ந்து அது தலை குமிஞ்சு நிக்கணும் அதை பார்த்ததும் நம்ம தலை குமிஞ்சு சரி தலை அவங்க சொல்ல செல்போன புரிஞ்சு பாக்குறாங்கல்ல புரிஞ்சு

நம்ம வீட்டுல வைக்கலாம்ல சார் அது உங்க கோயில சார் சார் வீட்டுல கோயிலுக்கு போறீங்க எனக்கு அரைச்சல் பண்ண உனக்கு அரைச்சல் பண்ணா சொல்ல பண்ணலாம் நீங்க ஜோசியர் நம்ம கிளைம் நல்லா இருந்தா நமக்கு ரெண்டு வர போடு அந்த கிளைம்ல இருக்கிற எல்லாரும் அரைச்சல் பண்ணா இந்த செல்போன்ல நல்லா ஒரு பண்ணி சாமி கிட்ட சொன்னீங்கனாலே எடுத்து மனசு நல்ல மனசு

சதையில சந்தக்கார வீட்டுல பாட போட்ட சார் ராகு வந்து போகணும் புரியுதுங்களா அதுக்கு மேல போகப்பட்ட இன்னொரு விஷயம் அந்த கும்பராசிக்கார வீட்டுல குபேரன் ராகு பெரும்பாலாம் புரியுதுங்களா அதனால அந்த வீட்டுல போகத்துக்கு அதிபதியான பாடல் போட்டான்னு தெரிஞ்சாலே சுக்கரமா சுமாம் அவ்வளவு காசு

மேலமா அவங்க <laughs> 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 बारे <laughs> में आए तो आपको तो फिल्म को तो आते हैं फिल्म आएगी ये बारे में तो कुछ बता नहीं पाने हैं आपको क्या बात है बारे में बारे में क्या बात है नजदीक दिलता है ना बात कोई यूं ही नहीं होती हमारी हाँ आपने नारे लगाएं नजदीक हो गया आप मना करने के लिए ना आईया एक बार आते हैं राज्य सरकार को को

அது குபோரன் பிறந்த நட்சத்திரமாங்கிறத மது அந்த காலத்துல சதையா நல்லா கருப்பாய் ஆளுங்களை அவங்க எல்லாம் வாங்கி வச்சு அழிப்பாங்க நல்லா இருக்கு ஆனா ரச்சனை இதனாலதான் சரி புரியுது பத்து வீட்டுல சதயம் இருக்கும் கிடைக்காத ஒரு நாள் அவர் இறந்து போனவங்க குடிப்பாரு அதனால ஓப்பன் பண்ணி வைப்பாங்க அது வந்து அவருக்கு